வணக்கம் சார், Hari Carsலேருந்து ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி பண்ணோம், Toyota Qualis. அதுக்கு முன்னாடி அட்ரஸ் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. ஆற்காட்டில் பார்த்தீங்கன்னா கருப்புசாமி கோயில் எதிரில் இருக்குது. அட்ரஸ் தெரியாதவங்க ஃபோன் நம்பர் போ போட்டிருக்கேன். ஃபோன் நம்பரில் என்ன வண்டி இருக்குன்னு கேட்டுட்டு வாங்க. அதே போல் நம்மகிட்ட லோன் ஆப்ஷனில் எல்லாமே ரெடி கேஷ் தான். சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். இப்போ பார்த்தீங்கன்னா Toyota Qualis ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கரண்ட் இருக்குது. பாருங்க, அவுட்லுக் பாருங்க, தெளிவாக இருக்கும். குவாலிசிக்கு பார்த்தீங்கன்னா நீ மார்க்கெட்டில் ரெண்டே கால ரெண்டரை வரைக்கும் போயின்னு இருக்குது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எஃப்சி கரண்ட் இருக்கிற வண்டி, நாலு ஓனர் வண்டி. இதுக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா வண்டியோட அவுட்லுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, அடுத்த வாரம் வரேன், ஒரு பத்து நாள் கழிச்சு வரேன்றீங்க. தயவுசெய்து வரத்துக்கு முன்னால் மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு வர நாளைக்கு வர போகிறேன்னு சொல்ல இந்த வண்டி இருக்கான்னு கேட்டுவாங்க. ஏன்னா அடுத்த வாரம் அதெல்லாம் வண்டி இருக்காது, அதுக்காக சொல்ல வரேன். இந்த வண்டி இருக்கான்னு கேட்டுவாங்க. டைம் பாஸ் தயவுசெய்து பண்ணாதீங்க. நிறைய பேர் அடுத்த வாரம் இருந்தால் அது இன்னொரு பத்து நாள் கழிச்சு வரேன்றீங்க, நாளைக்கு வரீங்களா இந்த வண்டி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டுவாங்க. அதுவும் டிங்கர் வேலை இல்லாத சுத்தமான வண்டி, Toyota Qualis ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எஃப்சி கரண்ட்டு இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறேன். அது ஒரு பிக்சர்ஸில் ஒரு சின்ன வித்தியாசத்தில் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அவுட்லுக் பாரு நல்லாயிருக்கும். நாலு டயர் ஆவரேஜாக இருக்கும். ஆனால் டிங்கர் வேலை இருக்காது, பாடி சுத்தமாக இருக்கும். நீ குவாலிசி கிடைக்கல, ரேர் தான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதில் ஒரே ஒரு மைனஸ் பண்ணுவேன், நாலு ஓனர், அது மட்டும் தான். நான் இருக்கிற டீட்டெயில் எல்லாமே தெளிவாக சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா ரெட்டு மெரூன் கலரு வண்டி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அவுட்லுக் நல்லாயிருக்கும், இன்டீரியர் நல்லாயிருக்கும். சார் வண்டி சுத்தமான வண்டியே, அதுவும் லோ பட்ஜெட் வண்டி தான். வெறும் ஒன்று அறுபத்தஞ்சு தான் சொல்கிறேன். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கரண்ட்டில் இருக்கிற வண்டியே பாருங்க, அவுட்லுக் பாரு நல்லாயிருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா சென்னை நம்பராக நிறைய பேர் சென்னை நம்பரில் சிஎன் செவன்ட்டி டூ நம்பர் கொஞ்சம் ஃபேன்சி நம்பர் தான், செவன் த்ரீ த்ரீ செவன் நம்பரும் நல்லாயிருக்கு. சார் வண்டி விட்டுறாதீங்க, லோ பட்ஜெட் வண்டி தான். தயவுசெய்து நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் இல்லை, எல்லாமே ரெடி கேஷ் தான். அதே போல் வீடியோ தயவுசெய்து கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். இன்னொரு விஷயம், அதே போல் உங்ககிட்ட வண்டி இருந்தாலும் எத்தனை வந்து விடுங்க, நம்ம பார்க்கிங் சேல் பண்ணி தரோம். கமிஷன் பேஸில் பார்க்கிங் சேல் பண்ணி தரோம். இதுவும் கஸ்டமர் வண்டி தான், கமிஷன் பேஸில் பண்ணுறோம். உங்ககிட்ட வண்டி இருந்தாலும் தந்து விடுங்க. பாருங்கள், அவுட்லுக் நல்லாயிருக்கும். அவுட்லுக் பார்த்தாச்சு, இன்டீரியர் காமிச்சிடுறேன். ஒரு டீசல் வண்டி Toyota Qualis, பேக் சைட்லாம் பாருங்க நல்லாயிருக்கும். பாருங்க வண்டி சுத்தமான வண்டியே, தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா சின்ன குறை சொல்ல மாட்டேன், அந்த நல்லா இருக்கும். அவுட்லுக் எப்படி இருக்கோ அதே போல் இன்டீரியர் நல்லாயிருக்கும். நாலு டயரும் நல்லாயிருக்கும், அவுட்லுக் நல்லாயிருக்கும், இன்டீரியர் நல்லாயிருக்கும். பாருங்க அவுட்லுக் பார்த்தா நான் இன்டீரியர் காமிச்சிடுறேன். இன்டீரியர் பாருங்கள், விண்டோ பவர் விண்டோ இருக்குது, பவர் விண்டோ இருக்குது, டேஷ்போர்ட்லாம் நல்லாயிருக்கும், சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் சீட் கவர் நல்லாயிருக்கும், பேக் சீட் நல்லாயிருக்கும். பாருங்க பேக் சீட்டு ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். சார் ஒரு பத்து பேர் போகக்கூடிய வண்டியை லோ பட்ஜெட் தான், குவாலிசி நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. ஏன்னா நிறைய பேர் குவாலிசி லைக் பண்ணுறீங்க, தயவுசெய்து வண்டி போயிட்டு பிறகு வராதிங்க, வண்டி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வாங்க. அதோட வீடியோ பார்த்தீங்கன்னா டேட்டோட போட்டிருப்பேன். அப்போல்ஸ் பாருங்கள், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும், வெரி நீட்டாக இருக்கும். ஏசி வந்து ஒர்க்கிங் இல்லை, ஆனால் ரூப் ஏசி எல்லாமே செட் பண்ணியிருக்கு. ஏசி மட்டும் வேலை பார்க்கணும். அது என்ன கம்ப்ளைண்ட் தெரியல, நிறைய பேர் என்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னு என்கிட்ட கேட்குறீங்க, அது மெக்கானிக் தான் காரணம். ஏசி மட்டும் ஒர்க்கிங் இல்லை, ரூப்லாம் நல்லாயிருக்கும், ஃப்ரண்ட் சீட் நல்லாயிருக்கும், சென்டர் சீட் நல்லாயிருக்கும், பேக் சீட் நல்லாயிருக்கும்.
பாருங்க, ஒரு பத்து பேர் போகக்கூடிய வண்டி, அதுவும் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி Toyota Qualis. ரெண்டரை ரெண்டரை பாயிண்ட் இருக்குது, ரெண்டாம் கால் கூட கிடையாது. நான் சொல்லக்கூடிய ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக ரேட் தான். வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறேன். அது கூட பிக்சரில். அதுவும் நம்பர் பார்த்தீங்கன்னா சென்னை நம்பர் இல்லை, வண்டி நம்பர் ஃபேன்சி நம்பர் வண்டியை, டிங்கர் வேலை இல்லாத சுத்தமான வண்டி, தெளிவான வண்டி, Toyota Qualis நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி சார். விட்டுறாதீங்க தயவுசெய்து இந்த வண்டி. வீடியோ பார்த்தீங்கன்னா டேட்டோட போட்டிருக்கேன், என்னைக்கு போட்டிருக்குன்னு பாருங்கள். இந்த வண்டி இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. Okay, thank you sir.